வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. Bakthi1Today YouTube வழியாக உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கு 12 லக்னங்களிலே ஐந்தாவதாக அமைந்திருக்கிற சிம்ம லக்னத்தை பற்றி நாம் காண இருக்கிறோம். சிம்ம லக்னம் என்று சொன்னாலே சிம்ம லக்னம் அல்லது சிங்கம், அதாவது சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்கு உரிய ஒரு விலங்கு, தெய்வமாகவே சொல்லலாம். அது சிங்கத்தினுடைய உருவத்தை கொண்டதாக இருக்கிறது. ஆக சிங்கத்தினுடைய குணம் என்பது என்னவோ அது உங்களுக்கு அமைந்திருக்கும். சிங்கம் என்பது வேட்டையாடுவதற்கு செல்லுவதற்கு முன்னால் தனக்கு என்ன தேவையோ அதை சரியாக குறித்து பாயிண்ட் பண்ணி அந்த கரெக்டா தேட வேண்டியதை தேவையான போது அதை பெற்றுக்கொள்ளும் அந்த குணம் உங்களிடத்திலே இருக்கிறது. அனாவசியமாக கோபப்பட மாட்டீர்கள். ஆனால் கோபம் வந்தாலும் கூட அது நியாயமான கோபமாக தான் இருக்கும். உங்களுடைய கோபம் என்பது நியாயமான கோபம். அதே மாதிரி கர்ஜனை செய்வதிலே அடுத்தவர்களை மற்றவர்களை நீங்கள் வேலை வாங்குவதிலே நிர்வாகம் செய்வதிலே நீங்கள் வல்லவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்கள் ஒரு துறையிலே நன்றாக, அதாவது மேலாளராக ஒரு 1000 பேரை நீங்கள் வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக இருப்பீர்கள். அதனால்தான் நீங்கள் அரசியலிலே ஈடுபடுவது கடக லக்னத்தை போலவே சிம்ம லக்னமும் அரசியலுக்கே உரிய ஒரு லக்னமாக கருதப்படுகிறது. இந்த சிம்ம லக்னக்காரர்களும் அரசியலில் ஜொலிப்பார்கள். அரசியல் என்றாலே கடகம் அல்லது சிம்மம், இந்த ரெண்டு லக்னங்கள் தான் முதன்மை பெறும். அதிலே சிம்மம் என்பது மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை கொண்டதாக இருக்கும். அமைச்சர்கள் என்பது கடகம் என்று சொன்னால் அரசாளக்கூடிய முதலமைச்சர், பிரதமர் என்று சொல்லக்கூடிய அந்த ராஜ யோகத்தை, மன்னன் என்கிற ஸ்தானத்தை அடையக்கூடியவர்கள் சிம்ம லக்னத்திலோ சிம்ம ராசியிலோ பிறந்திருப்பார்கள். ஏன்னு சொன்னால் உங்களுடைய கட்டளைக்கு உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு அத்தனை பேரும் அடிபணிவார்கள். ஆனால் உங்களுடைய கட்டளை என்பது மிகச் சரியாக இருக்கும். அனாவசியமான கட்டளை இருக்காது. கோபம் என்பது கட்டளையை சரியாக செய்யவில்லை என்றால் தான் கோபம் வரும். அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும். எனவே சிம்ம லக்ன நண்பர்கள் மிகச் சிறப்பான லக்னத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் சூரியன் உங்களுடைய லக்னத்தினுடைய அதிபதியாக வருகிறார். எனவே இந்த சூரியன் என்பது மிகப்பெரிய அரசியலில் ராஜயோகத்தை கொடுக்கும். தந்தையினுடைய சொத்துக்களை உங்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் கொடுக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள், மூதாதையருடைய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, தந்தையினுடைய அருள், தந்தையினுடைய சொத்துக்கள் மற்றும் சகோதரருடைய சொத்துக்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்போ இந்த தந்தை பங்காளிகள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் உங்களுக்கு உறுதுணையாக வருவதில் இந்த லக்னம் கொஞ்சம் முதன்மையான லக்னமாக அமையும். எனவே நீங்கள் நில புலன்கள் நிறைய கொண்டவர்களாக இருப்பீர்கள். சிம்ம லக்னத்திலே நீங்கள் பிறக்கும் போது ஏழையாக பிறந்தாலும் கூட இறக்கும் போது நீங்கள் ஒரு சாதனையாளராக இறப்பீர்கள் என்று சொன்னால் அது சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்கள் தான். எனவே சிம்ம லக்ன அன்பர்கள் சூரியனை கொண்டதால் நீங்கள் மாணிக்கக்கல்லை ஏதாவது ஒரு வகையிலே நீங்கள் ரத்தினமாக உபயோகம் செய்து கொள்ளலாம். மாணிக்கக்கல் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். நீங்கள் குடியிருக்கிற இடம் கூட மேல் மாடி, அடுக்கு மாடி என்று சொல்லக்கூடிய மேல் மாடியிலே குடியிருப்பது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கீழ் மாடி கீழ் வீட்டிலே இருப்பது யோகத்தை கொடுக்காது என்று சொல்ல முடியாது. மேல் மாடியிலே இருந்தால் இன்னும் கொஞ்சம் சற்று யோகம் கூடுதலாக இருக்கும். அதே போல நீங்கள் வெண்மை நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்கள். அதாவது துணி என்று சொன்னால் சட்டை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெள்ளை நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது இந்த ராஜயோகம் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக வரும். அதை போல நீங்கள் சூரியனுடைய லக்னம் என்கின்ற காரணத்தினாலே அரசாளக்கூடியவர்கள் அரசியல்வாதியாகவோ அல்லது அரசு பணியிலே பணிபுரிவர்களாக இருப்பீர்கள். அரசு பணியிலே பணிபுரிய வேண்டும் அல்லது அரசாங்கத்தினுடைய தொடர்பு உங்களுக்கு தானாகவே ஏற்பட்டுவிடும். அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலே முயற்சி செய்பவர்களிலே முதன்மை பெற்றவர்கள் சிம்ம லக்னத்தினுடைய அன்பர்கள். எனவே நீங்கள் தொடர்ந்து அரசு வேலை சம்பந்தப்பட்டதோ அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் செய்யறதோ இதெல்லாம் மிகச் சிறப்பாக வரும். உங்களுடைய லக்னத்தோடு செவ்வாயும் குருவும் இணைந்து விட்டால் உங்களுக்கு ராஜயோகத்தினுடைய சக்தி மிக அதிகமாக இருக்கும். எனவே இந்த சிம்ம லக்ன அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். சூரிய ஓரையிலே காலை 6 to 7 என்று சொல்லக்கூடிய சூரிய ஓரையிலே நீங்கள் தரிசனம் செய்து கொண்டு வருவதும் மாணிக்கக்கல்லை உபயோகிப்பதும் மற்றும் ஏழைகளுக்கு நீங்கள் கோதுமையை தானம் செய்ய வேண்டும். அதாவது இறைவனுக்கு கோதுமையை தானம் செய்யலாம், ஏழைகளுக்கு நீங்கள் கோதுமையை உங்களால் முடிந்த அளவுக்கு கோதுமையை நீங்கள் தானம் செய்து வந்தாலே மிகச் சிறந்த பரிகாரமாக அமையும்.